வணக்கம், நான் கவசம் கண்மணி, மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லலாம், மூத்த அரசியல்வாதி CR பாஸ்கரோட உரையாடுறதுக்காக வந்திருக்கேன். அவர் எல்லாரையும் பேட்டி எடுப்பார், எல்லா விதமான செய்திகளும் மக்களுக்கு தருவார். ஆனால் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம் பாஸ்கர் அவர்களே.
வணக்கம் கண்மணி.
இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலை பற்றி உங்கள் கருத்து என்ன? மனசை விட்டு பேசுங்க, மனசை விட்டு கேட்கலான்னு தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா உங்களோட பதிவு வந்து மிகவும் முக்கியம் வாய்ந்தது மக்கள் மத்தியிலன்றதை வந்து நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் தயவுசெய்து அதை நீங்கள் விளக்கம் கொடுக்கணும்னு.
இல்லை, நடந்து முடிந்த தேர்தல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த ஒன்று. அதே மாதிரி தேசிய அரசியல்லையும் வந்து நாம் வந்து எதிர்பார்த்தது தான். ஆனால் எதிர்பார்த்தது என்னென்னா, அதிகப்படியான வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களை வெற்றி பெறும் என்று நாம் கருதினோம். ஆனால் இடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரஸும் சமாஜ்வாடி மற்றும் அந்த இயக்கங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே என்னுடைய பல ஊடகங்களை நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். தமிழகத்தில் ஒட்டுமொத்த அரசியலில் வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் பெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பதிவே போட்டிருக்கிறேன் நான். அதில் ஒரு சில தொகுதிகள் மதில் மேல் பூனை என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். அது தருமபுரியையும் குறிப்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரியான கோயம்புத்தூரையும் குறிப்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன். கன்னியாகுமரி போன்ற இடங்களையும் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். சில அதாவது தொகுதி நிலவரம், கள நிலவரம், ஏன்னா நீண்ட காலமாக அரசியலில் இருக்கிற காரணத்தினாலும் கூர்ந்து கவனித்து கொண்டிருந்த அந்த பார்வையால் எனக்கு அது தெரிஞ்சது. அதன் அடிப்படையில் தான் முடிவுகளும் வந்திருக்கிறது. ஆனால் மக்களை பொறுத்தவரையிலே வந்து இரண்டாவது அணி மூன்றாவது அணி அப்படி என்கிற அடிப்படையில் அந்த பார்வையை ஒவ்வொருவரும் தங்களுடைய இடங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக நிறைய போராடி இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக வந்து வியக்கத்தக்க வகையிலே வந்து பாஜக பாமக கூட்டணி வந்து வியக்கத்தக்க வகையிலே சிறப்பாகவே செயல்பட்டிருக்கிறது. நான் எதிர்பார்த்தது போலவே இடங்களை பெறவில்லை என்று சொன்னாலும் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும் என்கிற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா 19 விழுக்காடு 19-20 விழுக்காடு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க அவங்க. 11லிருந்து 12 விழுக்காடு பாஜகவே பெறக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை இருக்கிறது. அதில் எல்லாமே பாமகவினுடைய வாக்குகளும் பாஜகவினுடைய வாக்குகளும் கலந்திருந்தன. அந்த வகையில் வந்து இணைந்தே செயல்பட்டார்கள். காரணம், நரேந்திர மோடி பிரதமராக வர வேண்டும் என்கிற மனநிலையில் உள்ளவர்கள் தமிழ்நாட்டிலே கூடுதலாகி இருக்கிறார்கள் என்பதற்கு அது ஒரு சான்று.
இந்த மக்களோட கருத்தை நீங்கள் இவ்வளோ அழகாக பிரதிபலிக்கிறீங்களே, மக்களுக்கு வந்து இன்னும் ஏன் வந்து நல்ல விஷயங்கள் போய் சென்று அடையலைன்னு நீங்கள் என்ன கோணத்தில் பார்க்குறீங்க? அது
எல்லா விஷயங்களும் போய் என்ன சென்று, ஏன்னா திமுக அதிமுக வந்து நீண்ட காலமாக பயணப்பட்ட கட்சி, ஆண்டவர்கள், தொடர்ந்து ஆண்டவர்கள், அவர்களுக்கு வாக்குகளை பெறுவதற்குரிய யுக்திகள் நன்றாகவே தெரியும். அதே மாதிரி வாக்கு முகவர்கள் அவர்களிடம் நிறைய பேர் உண்டு. அதுதான் எல்லா அரசியல் கட்சிகளும் வாக்கு முகவர்கள் அது அப்படின்ற மாதிரி ஒரு சொல். இப்போ அரசியல் சினோரவியே மாறி போச்சு. தேர்தல் ஆணையம் ஒரு இவ்வளோதான் செலவு பண்ணணுன்ற மாதிரி ஒரு இருக்குது. அதை செலவு பண்ணக்கூட மற்ற கட்சிகளுக்கு கிடையாது. அதிமுக திமுகவுக்கு தவிர மீதி இவைகளை செலவு செய்யக்கூடிய சக்தி மற்ற இயக்கங்களுக்கு கிடையவே கிடையாது.
ஆமாம், இவங்க வந்து மக்களிடையும் இவ்வளோ வருஷமாக நீங்கள் கொள்ளையடிச்ச பணத்தை அவங்க செலவு பண்ணுவாங்க, புதுசாக வர்றவங்க கொள்கையோடு வர்றவங்க எப்படி செலவு பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதை தான் சொல்ல வரேன். இப்போது உதாரணமாக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆட்சி பொறுப்பில் வந்த உடனே தெரிந்தே தெரிகிறது, ஒரு அந்த இடத்துல பொதுப்பணித்துறையா எல்லா துறைகளிலும் ஊழல் இருக்கிறது, எல்லா துறைகளிலும் கையூட்டு இருக்கிறது, எல்லா இடத்துலையும் மாமூல் கொடுக்குறாங்க. ஒரு தொகுதியில் மாமூல் இல்லாமல் இல்லை.
எதுவுமே.
நீங்கள் சொன்ன மாதிரி 15 விழுக்காடுலேருந்து 20 விழுக்காடு மக்களுக்கு போய் 50 விழுக்காடு கூட போய் சேர்றது கிடையாது. அதை வந்து காலங்காலமாக இதை வந்து எழுதப்படாத விதி மாதிரியே வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அந்த பணம்லாம் எங்கே போகுது? இது மாதிரி தேர்தல் காலங்களிலே மக்களிடம் வாக்குகளை பெற்று மீண்டும் அரியணை ஏற வேண்டும், ஆட்சியிலே இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப முன்னாடி என்எஸ்கே சொன்ன மாதிரி மக்கள் தான் முதல் தவறு செய்கிறாங்க, மக்கள் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு மக்கள் தான் முதல் குற்றவாளின்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை இல்லை இல்லை, தவறு செய்கிறவர்களே அரசியல் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அதற்கு பிறகு அதிகாரிகளும், மூத்த அதிகாரிகளும் தான் தவறு செய்கிறார். இந்த பியூரோக்ராட்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் மிகப்பெரிய ஊழல்வாதிகளாகவும், அதாவது மிகப்பெரிய அயோக்கிய திருட்டுத்தனம் செய்கிறக்கூடியவர்கள் யாருன்னா அவங்க தான். மக்களை பொறுத்தவரையில் என்னங்க, கோழிக்கு போகிற நொய் அரிசி மாதிரி போடுறாங்க. கடைசி நேரத்தில் 200 ரூபா 300 ரூபா வாங்கிட்டு <laughs>
அதுவும் கெட்டு போன அரிசி, புழுத்து போன அரிசி தான் போடுறாங்க. அதை பற்றி இல்லை, இந்த மக்களுக்கு வந்து இந்த 40 தொகுதியில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு இவங்க சொல்றதுக்கு என்ன பெருமை இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லுங்க.
பெருமையே கிடையாது. இப்போ 2014 யார் அதிகமாக வெற்றி பெற்றாங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அதிமுக கூட்டணி 38 இடங்கள் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றாங்க.
வெற்றி பெற்றாங்க.
என்ன பண்ணாங்க அவங்க? ஒன்றும் பண்ணலை. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் 2019 அதிகமான இடங்களை வெற்றி பெற்றாங்க, 39 இடங்களை வெற்றி பெற்றாங்க. அவங்க இந்த நாட்டு மக்களுக்கும் அந்த தொகுதிக்கும் என்ன பண்ணிட்டாங்கன்னா எதுவும் பண்ணலை. அதே மாதிரி தான் இன்னைக்கு 2024லையும் இன்றைக்கு 40க்கும் 40 அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், பெருமிதம் கொண்டிருக்கிறார்களே தவிர சொன்னால் அது யாருக்குமே பயன்பட போவது கிடையாது. நான்
அதான் நீங்கள் சொன்னது கரெக்ட். 2014லேருந்து மோடி அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைச்சதுலேருந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லது செய்யணும்னு நினச்சாலும் இங்கேருந்து அமைச்சர்கள் அங்கே கை கொடுக்காதனாலையும் இணைப்பாக இல்லாததுனாலையும் ஒரு நல்ல திட்டங்களும் இங்கே அமையாததுனால அதிருப்தியில் இருக்காங்களா மக்கள்?
இல்லை, அது அப்படி சொல்லிட்டீங்கன்னா தேசிய அரசியலில் வந்து இப்போ ஏற்கனவே அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எங்கள் திமுக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, நிதியை போது நாங்கள் எங்களுக்கான நிதி ஆதாரத்தை அவர்கள் திரும்ப கொடுப்பதில்லை, எங்கள் மாநில நிதியை குறைத்து கொடுக்கிறார்கள், உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகப்படுத்தி கொடுக்கிறார்கள், தமிழகத்திற்கு அதிகம் கொடுக்கவில்லை, நாங்கள் தான் அதிகமாக நிதி ஆதாரங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொல்லுகிற நேரத்தில் தேசிய அரசியலில் அதற்கான காரணங்களை தேசிய அரசியல் பாஜக சொல்லணும். ஆனால் பாஜக என்ன பண்ணுது?
அவங்க சொல்லிட்டு தானே இருக்காங்க, நாங்கள் இவ்வளோ பணம் கொடுத்தோம், அதுக்கான கணக்கு என்ன நீங்களே மக்கள்கிட்ட சொல்லுங்கன்னு தானே அவங்களும் கேட்டுக்கிட்டு தானே இருக்காங்க.
அதை தான் சொல்கிறேன். ஒரு காலத்தில் திட்டக்குழு இருந்தது, அந்த பிளானிங் கமிஷனை வந்து பாஜக தான் வந்து கலைச்சதுன்னு சொன்னாங்க.
கலெக்ஷன்
அதுக்கு பிறகு வேறு மாற்று செயல் திட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னார்கள். அந்த திட்டக்குழு மீண்டும் வேண்டும் என்று இப்போ இவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் ஒன்று, தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் இப்போ சமீபத்தில் பேசுகிற பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வித்தியாசமாக இருக்குது. இப்போ ஒரு 20 லட்சம் ஓட்டுகளை ரெண்டு பேர் எல்லா வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. பாமக, அம்மா மக்கள் முன்னேற்றம் எல்லாருமே சேர்ந்து தான் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து கூட்டணி என்று வருகிற பொழுது இந்த வாக்குகளை அப்படி தான் சொல்லணும். இப்போ 20 லட்சம் வாக்குகளை வந்து இந்த கூட்டணி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு இதுவரையில் இல்லாத ஒரு நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா இது பாஜக பலமா பாமக பலமா அப்படின்னு பார்த்தா இப்போ செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு கிளறி விட்டிருக்கார், பாஜகவினுடைய வாக்குகள் அல்ல, இது பாமகவினுடைய வாக்குகள் அப்படின்னா. என்னை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா 10 இடங்களை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். 10 இடங்களை பெற்றிருக்கிற பொழுது இந்த கூட்டணியில் நியாயமாக பார்த்தா இன்னும் கூடுதல் தொகுதிகளை இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
ஆனால் என்ன சூழ்நிலைன்னா இத்தனை தொகுதிகள்லையும் இப்போ தருமபுரியில் வெற்றி பெற்ற விட முடியும் என்கிற அடிப்படையில் அவர்கள் வேலை செய்கிறார்கள். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் வந்து உரிய வேலைகளை செய்ய ஆரம்பித்திருந்தால் அரக்கோணம் வெற்றி பெற்றிருக்கலாம், ஆரணி வெற்றி பெற்றிருக்கலாம், கடலூர் வெற்றி பெற்றிருக்கலாம், மயிலாடுதுறை வெற்றி பெற்றிருக்கலாம், இப்படி செங்கல்பட்டு வெற்றி பெற்றிருக்கலாம், இப்படி முறையாக வெற்றி பெற்றிருக்கலாம். இப்போ இந்த பகுதிகளிலே பாஜகவினுடைய வாக்குகள் இருக்கிறதா என்ற கேள்வி கேட்டால் உண்மையில நான் சொல்கிறேன், கள நிலவரத்து பிரகாரம் பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் பாமக ஏதோ தனித்து நின்று போராடியது போன்ற ஒரு சூழ்நிலையை தான் நான் பார்க்கிறேன்.
ஏன் இப்போ பிஜேபிக்காரங்க ஒத்துழைக்கலன்றீங்களா? எப்படி சொல்றீங்க?
அது பகிரங்கமான இது ஒத்துழைக்கலன்றதை விட பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்கள் இப்போ செய்யக்கூடிய வேலையை, பணியை இன்றைக்கு பாஜகவினுடைய தொண்டர்களுக்கு அந்த பழக்கம் இல்லையா, அந்த நிர்வாகிகளுக்கு அந்த பழக்கம் இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர்களுடைய வாக்கு இப்போ ஏற்கனவே நமக்கு தொகுதிக்கு எவ்வளோ வாக்குகள் பாஜகவுக்கு இருக்குது, பாமகவுக்கு இருக்குது நிரூபணமாயிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட எல்லா தொகுதிகளிலுமே எனக்கு வந்த தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாஜகவினருடைய உழைப்பு, ஒத்துழைப்பு, வாக்கு சேகரிப்பு என்பது வந்து மிக குறைவாகவே நடைபெற்றிருக்கிறது.
அது எப்படி நீங்கள் சொல்வீங்க? அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கப்புறம் எங்கள் ஓட்டு வங்கி அதிகமாக வந்துடும், நாங்கள் 20% எதிர்பார்த்தோம் தான் அவர் சொல்கிறாரு. 20% எதிர்பார்த்து தான் நாங்கள் வேலை செஞ்சோம். நாங்கள் சீட்டுக்களை எதிர்பார்த்ததை விட சதவீதம் வழியாக 20%க்கு தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம். எங்களுக்கு வந்து இப்போ கிடச்சிருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எங்கள் தோழர்கள் இன்னும் உழைக்க வேணும் தான் அவர் கொடுத்துருக்காரு.
இல்லை உங்களுக்கு இல்லை இப்போ உங்களுக்கு கோயம்புத்தூர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி குறைவாக இருந்தாலும் கூட அங்கிருந்து ஒரு குரல் வந்தது, பாட்டாளி மக்கள் கட்சியினரை பாஜகவினர் மதிப்பதில்லை, அதாவது அதாவது நாங்கள் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம், எங்க தயாராக இருக்கிற எங்களையே அவர்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு கோயம்புத்தூர்ல சொன்னாங்க.
ம் ம் புரியுது. சரியான நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இது வந்து கோயம்புத்தூரில் மட்டும் இல்லை, மற்ற இடங்களையும் நான் கேள்விப்பட்டேன். என்னென்னா 2 பேரும் இணக்கமாக இருந்து செயல்படலை. அது ஏன்னா கடைசி நிமிஷத்தில் நம்ம கூட்டணி, கடைசி நாட்களில் கூட்டணி வச்சு நம்ம தோழமைகளை இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணாமல் விட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கும் கூட இருக்குது. அதில்
இல்லை கண்மணி, இதெல்லாம் மூடி மறைக்காதீங்க. ஏன்னா பாஜக அந்த பகுதிகளில் தென் மாவட்டங்களில் பாமகவை ஒரு பொருட்டாக இவர்கள் கருதவில்லை. வட மாவட்டங்களில் தான் நீங்கள் அதிகமாக இருக்கிறீங்க. ஆனால் அந்த வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் பாஜகவினர் இணைந்து பணியாற்றினார்களா, கடுமையாக வேலை செய்தார்களா, வாக்குகளை முறையாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொண்டு வந்து சேர்த்தார்களா என்று சொன்னால் என்னை பொறுத்தவரையிலே பாஜக தொண்டர்களும் பாமகவுடன் இணைந்து அப்படி இணைந்து செயல்பட்டால் அவர்கள் அதிமுகவை விட திமுகவை விட வாக்குகளை அதிகமாக பெற்றிருக்க முடியும்.
அதிகம் பெற்றிருக்கலாம். இல்லை, நீங்கள் சொல்கிறத வந்து நான் வந்து பூசி மொழுகல. பட் நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, கொஞ்சம் கூட்டணியை வந்து முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்கன்னா இவங்க நட்புறவு கொஞ்சம் சேர்ந்துருக்கும். இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம வந்து கூட்டணியை வந்து நாங்க வந்து ஏடிஎம்கே கூட வைப்பாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு இவங்க முதல்ல கூட்டணிக்காரங்கெல்லாம் அங்க போய் அவங்களோட உறவாடிட்டு திடீர்னு திடீர்னு கடைசி நிமிஷத்துல பாமக வந்து பிஜேபியோட கூட்டணின்னும் போது இவங்களுக்குள்ள கொஞ்சம் அந்த சுணக்கம் இருந்ததோ அப்படின்றது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இப்ப நட்புறவு இல்ல, நட்புறவு இல்லைன்றீங்களா? ம் ம்
இது பூசி மொழுகிற விஷயம் கிடையாது, யோசிக்க வேண்டிய விஷயம்தான். கொஞ்சம் முன்னாடியே வாங்க பழகலாம்ன்ற மாதிரி முன்னாடியே கொஞ்சம் கூட்டணியை வச்சிருந்தோம்னா கொஞ்சம் நல்லா செயல்பட்டு நம்ம கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் 10 சீட்டுகளையாவது நம்ம கூட்டணி மேலே பட்டிருக்கணுன்றது என்னோட.
இல்ல, ஒரு முழு கருத்து. இப்ப வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கி 10 இடங்கள்ல வந்து அவர்கள் வாக்குகளை தவிர பாஜகவினர் தரப்பு வாக்குகளை பெறவில்லை என்பதுதான் முழுமையான குற்றச்சாட்டு. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியோ மற்ற இதர கூட்டணி கட்சிகளோ பாட்டாளி மக்கள் கட்சியில பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்கிறதாக தான் நான் கருதுகிறேன். அப்போ கூட்டணி தத்துவத்திற்கு இங்கே பாஜக வேட்டு வைத்ததான்றதுதான் கேள்வி.
பாஜக வேட்டு வைத்ததான் இல்லை, பாஜக அந்த நிலைமையில வேட்டு வைக்கிற நிலைமையிலலாம் இல்லை. எப்படியாவது வந்து நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையாக அரியணை ஏறணும், தமிழ்நாட்டில இருந்து இத்தனை 10 பேர்வாவது அந்த போய் அவருக்கு இது பண்ணணுன்ற எண்ணத்துல மாற்று கருத்தே இல்லை. பட் அங்கங்க நடந்திருக்க சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குழப்படிகளை தந்திருக்கலாமே தவிர தலைமைக்கோ நிர்வாகி பெரிய நிர்வாகி யாருக்கும் இல்லை. அங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்க சொல்ற மாதிரி நடந்திருக்கலாம்.
இல்ல இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில வந்து பாஜகவா பாமகவா அப்படின்னு சொன்னா மூன்றாவது பெரிய கட்சியாக பாமக தான் இருந்தது. பாஜக தற்பொழுது வளர்ந்து வரக்கூடிய இயக்கமாக, அண்ணாமலைக்கு பிறகு பேசப்படக்கூடிய இயக்கமாக மாறி இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு சதவீதம் அப்படியே தான் மூணாவது பெரிய கட்சின்னு சொன்னதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ பாஜக வந்து மூன்றாவது பெரிய கட்சியாக நான் குறைச்சி சொல்ல விரும்பவில்லை. அண்ணாமலையுடைய உழைப்பு ஒரு பக்கம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உழைப்பை போடுறாங்க.
கண்டிப்பா
இப்போ இந்த பக்கம் சீமான் ஒரு உழைப்பை போடுறாரு, அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தியை வச்சு ஒரு உழைப்பை போடுறாங்க. பல முறை வந்து நரேந்திர மோடி வந்து
காங்கிரஸ் ராகுல் காந்தி வச்சு பொய்யான பிரச்சாரத்தை பரப்பி 1 லட்சம் ரூபா கொடுக்குறேன்னாங்க. அதை சொல்லுங்க, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்லை இல்லை இல்லை, நான் உழைப்பை போடுறதை பத்தி பேசுறேன். நான் அதாவது
அதாவது உழைப்பை போட்டு ஓட்டு வாங்கியிருந்தா நிச்சயமா வந்து நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் தான் கண்டிப்பா ஓட்டு விகிதமும் மெம்பர்ஸும் வந்திருக்கணும். இது வராத போறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பொய் பிரச்சாரங்கள்ன்றத வந்து நீங்க கண்டிப்பா நீங்க அதை சொல்லத்தான் ஆகணும்.
இல்லை, நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, செல்வ பெருந்தகை பேசின பேச்சுக்கு பிறகு தமிழிசை சவுந்தரராஜன் அதுக்கு ஒரு பதில் கொடுத்திருந்தாங்க.
மக்கள் மத்தியில உண்மையை சொல்லுங்க. ஏங்க செல்வ பெருந்தகை.
பாஜகவினுடைய வளர்ச்சி குறித்தும், அதாவது அவங்க ஒரு கருத்தை அவங்க ஒத்துக்கிட்டு இருக்கணும்.
ம்
தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்கேன்னா, உண்மை பாஜகவினுடைய வாக்குகளும் பாமகவினுடைய வாக்குகளும் கலந்தே நாங்கள் பெற்றோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும்.
ம் ம்
அதாவது பாமகவினுடைய வாக்கு பெறாத மாதிரி அவங்க பேசுனது. இப்ப பாத்தீங்கன்னா திருவள்ளூர்ல நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் 5 லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்கி இருக்குது. ரெண்டாவது இடம் யார் வந்திருக்குதுன்னு சொன்னா பாஜக வந்திருக்குது. பாஜக இரண்டாவது இடம் வந்திருக்குதுன்னா அப்ப என்ன காரணம்? அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகளை தவிர அதிகமான வாக்குகள் திருவள்ளூர் மாவட்டம் அந்த தொகுதியில கிடையவே கிடையாது. ரெண்டாவது இடம் பெறுவதற்கு பாமக ஒரு பெரும் காரணம். ஆனால் அரக்கோணத்திலேயோ ஆரணிலேயோ பாஜக பாமக அதிக வாக்குகளை வாங்குவதற்கு காரணமாக அமையவில்லையே என்ற அது மாத்திரம் இல்லை, நான் இன்னொரு உதாரணத்தை சொல்றேன் உங்களுக்கு. ஸ்ரீபெரும்புத்தூர்ல தமிழ் மாநில காங்கிரஸ் எங்க ஏது அங்க வாக்கு?
ம்
தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சைக்கிளுக்கு அங்க ஏது வாக்கு?
ம்
அங்க ஒட்டுமொத்தமான வாக்குகளும் பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகள் தான்.
ம் சரி, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க பதிவு வந்து அவங்களோட சொந்த கருத்தை தவிர தலைவர் அண்ணாமலை சொல்கிற கருத்து தான் வந்து கூட்டணி கருத்தாக இருக்குமே தவிர தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க இல்லை கண்மணி சொன்னாங்கங்கிறது வந்து பேச்சில்லை. அவங்கவுங்களோட சொந்த கருத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க. அவங்க அதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு பாமக வந்து அதை எடுத்துக்க முடியாது.
இல்ல இல்ல நான் சொல்ல இல்ல நான் வந்து தமிழிசை
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் அவங்க தலைவர் எடுக்கிற முடிவு தான் இறுதியானது. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்னா அதை நம்ம ஏற்றுக்கலாம். தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அவங்க தனி கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க, அது வந்து அவங்களோட சொந்த இது.
இப்ப அவர் உங்க தனி கருத்து, உங்களுடைய இது தனி கருத்து அப்படின்னு எல்லாமே தனி கருத்தாவே கொண்டு போக முடியுமா?
அப்படி கிடையாதுங்க. அது வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. அது சபை ஏறாது. தனி கருத்து தனி கருத்து தான், தலைவர் கருத்து தான் சபை ஏறும்.
இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கிற இந்த வேலையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழிசையை அழைத்து அமித்ஷா கண்டித்தார் அப்படின்ற ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்கு.
அதனால தகவல் வந்துட்டு ஆமாங்க
அவர் கையை காட்டி பேசுறதும் அந்த அம்மா அதுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்றதும் பக்கத்தில் அண்ணாமலை இருக்கிறதும் எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா அங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அண்ணாமலைக்கு வந்து அமைச்சர் பதவி கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
ஆதரவு
ஆனால் அவங்க அண்ணாமலையை வந்து இங்கே நேர்ந்து விட்டுருக்காங்க. எதுக்கு? தமிழகத்துக்கு நேர்ந்து விட்டுருக்காங்க. தமிழகத்தில் வந்து பாஜகவை 2026 ஓரளவுக்கு பாஜக ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி
இல்லைங்க. அவர் ஒரு நிமிஷம், அவர் வந்து ஏற்கனவே வந்து ஓப்பனாக சொல்ல போனால் அவர் ஏற்கனவே வந்து எலெக்ஷனில் நிற்கணுன்ற எண்ணமே அவருக்கு இல்லைன்னு அவரே பதிவு சொல்லியிருக்காரு. அது மக்களுக்கும் அந்த இது இருக்குது. ஏன் தெரியுமா, அவர் வர வேலை வின் பண்ணி அங்கே போயிட்டாருன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் போயிட்டாருன்னா எங்கே எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆள், அவரை மாதிரி ஒரு ஆள், ஸ்ட்ராங்கான ஆள் வேணுங்கிறதுல கட்சியினர் கருத்தும் இருக்குது, அவரோட கருத்தும் இருந்தது. சரி, இருந்தாலும் அது அங்கே செயல்படட்டும்னு அவங்க தலைமை சொன்னதுனால அவர் நின்னார். ரைட். இப்போ வந்து திரும்பவும் வந்து அவரை மத்திய அமைச்சராக ஆக்கியிருந்தா இங்கே தமிழ்நாடை விட்டு அவர் போயிடுவாரோன்ற பயம் எங்களை மாதிரி தொண்டர்களுக்கு அதிகமாகவே இருந்தது.
இல்லை, நீங்க ஒரு முறை பார்த்தீங்கன்னா அண்ணாமலையின் செல்வாக்குன்றது குறித்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ கன்னியாகுமரியில 2014, 2019, 2024 வாக்கு சதவீதத்தெல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க. அப்போ பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறதா ஏறி இருக்கிறதானா அப்போ குறைஞ்சிருக்குதுன்னு காட்டுறாங்க. அதே மாதிரி அண்ணாமலை போட்டியிட்ட கோயம்புத்தூர்லேயே ஏற்கனவே சிபி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டு இருக்காரு. அப்போ அவர் போட்டியிடுகிற பொழுது இந்த வாக்கு சதவீதம் இந்த அளவுக்கு இருந்திருக்கிறது. ஆகவே ஏதோ திடீரென்று அந்த இடத்துல இல்ல திடீரென்று கோயம்புத்தூரிலே வாக்கு சதவீதம் எகிரியது போன்ற ஒரு தோற்றம் இருக்கிறது, பேசுற பேச்சு இருக்குதே தவிர அண்ணாமலை வெற்றி பெறுவாரா இல்லையான்ற ஒரு கேள்வி தானே தவிர பாஜக ஏற்கனவே அங்க வந்து கால் ஊன்றி இருக்கிறது.
இல்லை, இதை நான் இங்கே பாருங்க, தமிழ்நாட்டில் நான் பாட்டாளி மக்கள் கட்சியோட சேர்த்து, நான் பாஜகவோட சேர்த்து நான் சொல்கிற ஒரு கருத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக நீங்களே பல இடங்களில் நீங்கள் பேசணும்னு நான் எதிர்பார்க்குறேன். என்னென்னா, ஒவ்வொரு பூத்துலேயும் 200லேருந்து 300 ஓட்டுகள் களவாடப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, நானே எக்ஸாம்பிள் எடுத்துங்க, நான் தென் சென்னை மயிலாப்பூர் தொகுதியை சார்ந்தவ. என்னோட 122வது பூத்தில், டிவிஷன் பூத்தில் 10ஆம் நம்பர் பூத்தில் 1190 ஓட்டுகள். நான் வந்து எத்தனை வருஷம் அந்த பூத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த ஓட்டுல இருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 880 ஓட்டுகள் தான் இருக்கு. எங்க போச்சு மீதி ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா, இறந்து போன என் கணவர் ஓட்டு இருக்கு, ஃப்ராங்கா சொல்றேன், என் பொண்ணு ஓட்டு இருக்கு, என் பையன் ஓட்டு, எங்க ஓட்டுலாம் கரெக்டாக செலக்ட் பண்ணி ஒரு பூத்துக்கு 200ல இருந்து 300 ஓட்டு களவாடப்பட்டிருக்கிறது.
கண்மணி, நீங்க இதை பாருங்க, ஏற்கனவே இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
ஜனவரி மாசம் நாங்க பாக்குறோம், ஜனவரி மாசம் நாங்க பாக்குறோம், எங்களுக்கு வந்து எங்க பேர் இருக்கு, சரி இருக்குன்னு போறோம்.
இவிஎம்
10 நாளைக்கு முன்னா புது லிஸ்ட்டை கொடுத்து இந்த பேரை எடுத்திருக்காங்கன்னா, அப்ப இந்த திமுகவும் இந்த கார்பரேஷனும் சேர்ந்து செயல்பட்டு ஓட்டை மக்கள்கிட்ட இருந்து வாங்கினாங்களோ இல்லையோ, மக்கள்கிட்ட இருந்து திருடப்பட்டிருக்கு நிறைய பேருக்கு ஓட்டு.
சரி, அது உங்க அது அந்த குற்றச்சாட்டு ஒரு இல்ல இல்ல ஒரு புறம் இருக்கட்டும்.
உங்கள் குற்றச்சாட்டு இல்லை, இது உங்களுக்கும் தான் பாதிப்பு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பாதிப்பு, அது பாஜகவுக்கும் பாதிப்பு.
இல்ல இல்ல எல்லாருக்கும் தான். இல்ல இல்ல இவிஎம் மிஷினை பொறுத்தவரையில உங்க மேல தான் குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு அதை இல்ல இல்ல இவிஎம்
சொல்லுங்க. இது இன்னைக்கு நேற்று சொல்லலைங்க, 14ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாட்டி அவங்க ஜெயிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை பத்தி பேச மாட்டாங்க. அவங்க எலெக்ஷன் போட்ட உடனே மிஷினை எல்லாம் திருடிட்டாங்க, மொத்தம் 500 தொகுதியிலையும் 400க்கு மேல அவர் ஜெயிக்க போறாங்க.
இன்னும் கூட
அவரோட செஞ்ச வேலைக்கான இதை அவர் எதிர்பார்க்கிறாரு. மக்கள் அது கொடுக்குறாங்களோ இல்லையோ, உடனே திருடிட்டாங்க திருடிட்டாங்கன்றது தானே.
இல்ல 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 இன்னைக்கு இவிஎம் மிஷின் மேல சொன்ன குற்றச்சாட்டு உங்க மேலதான் சொன்ன குற்றச்சாட்டு. இப்போ அந்த குற்றச்சாட்டை வந்து அமைதியாகி போச்சு. ஆனா அதே நேரத்தில் பொன்ராஜ் மாதிரி ஆட்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இன்னும் இவிஎம் மிஷின் பயன்பாட்டில் தான் இருக்கு.
ம்
ஆனா அவங்க உத்தரப்பிரதேசத்துல மற்ற இடங்கள்லையும் பயன்படுத்தி இருந்தாங்கன்னா இன்னும் அவங்க அதுக்கு மேல 500 கூட வாங்கியிருப்பாங்க அப்படின்னு அந்த குற்றச்சாட்டுலாம் இருக்கு.
ஏன் தமிழ்நாட்டில் பயன்படுத்தல?
இது அதாவது மாறி மாறி இந்த குற்றச்சாட்டுக்கு நான் வரல. இப்போ இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விவகாரமே, இன்னைக்கு அண்ணாமலை பாஜக ஒரு பக்கம் இருந்தாலும் பாமக சாக்ரிஃபைஸ் பண்ணிச்சுன்னு நான் சொல்லுவேன். அதாவது எப்படி வந்து இன்னைக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க நினைச்சிருந்தா அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருந்தா இன்னைக்கு 5-6 இடங்களை வெற்றி பெற்றிருக்க முடியும். ஆனா அதெல்லாம் இல்லை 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 நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேருமே கூட்டணி அமைச்சிருந்தா நீ வாக்கு சதவீதத்தெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க இடத்துல வந்து பழைய நிலைமைக்கு வந்திருக்கும்.
ஏன் அதிமுக 5-6 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கா?
ஆனா இன்னைக்கு பாஜக பக்கம் போய் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, மொத்த தொகுதிகளுக்குமே வந்து இன்னைக்கு வந்து தோற்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு போச்சு.
அப்ப
வெறும் வாக்கு சதவீதத்திலையும் பார்த்தீங்கன்னா அங்கீகாரத்தை தொலைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஏன் தள்ளப்பட்டோம்? இருந்தாலும் பாஜக மீது கொண்டிருக்கக்கூடிய அபரீதமான பாசம், அன்னைக்கு அவரே சொன்னார் மேடையில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடியை வந்து வந்து மருத்துவர் ஐயா அவர்களை கட்டிப்பிடித்து ஒரு மிகப்பெரிய தலைவராக சொன்னதும், எதிர்கால இளைஞர் நல்ல செயல் திட்டம் கொண்ட ஒரு தலைவர்னு சொல்லி Anbumani ராமதாசன் சொன்னத காரணத்துக்காக இவங்க பண்ணாங்க. ஆனா அதே நேரத்தில் தேர்தலுக்கு பிறகு பாஜக என்ன கருதுகிறது, என்ன நினைக்கிறதுன்றது தமிழிசை வாயிலாகவே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
தமிழிசை தான் வந்து தமிழ்நாட்டுக்கு பிஜேபியோட தலைவரா, இல்லை வந்து அவங்க சொல்றது தான் கருத்தா?
இது இது வெந்த புண்ணுல யாரும் வேலை பாய்ச்சக்கூடாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்.
அப்படியெல்லாம் இல்லை.
முதல்ல அது அது அண்ணா
நான் முதல்ல சொல்லிட்டேனே, தமிழிசையோட சொந்த கருத்தெல்லாம் நீங்க எடுத்து நீங்க பேசுறதா இருந்தா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம்.
இல்லை இது அண்ணாமலையா இருந்தாலும் சரி, இந்த பாருங்க தமிழிசை சவுந்தரராஜனாக இருந்தாலும் சரி, உங்க பேச்சாளர்களாக இருந்தாலும் சரி, அதாவது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும்.
நம்ம
பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசுகிற பொழுதோ அந்த கருத்துக்கள் வருகிற பொழுதோ எச்சரிக்கையாக பேசணும் அப்படின்றதுதான்.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்து அண்ணாமலை அவர்கள் பேசினார்னா நான் வந்து அதை பற்றி பேசலாம், விவாதம் பண்ணலாம். தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களோட தனி கருத்தையெல்லாம் விவாதம் பண்ணி அதை பெருசாக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு தான் நான் கருதுறேன்.
இல்லை, இது விவாத பொருளே இல்லைன்னு நான் சொல்றேன். ஏன்னா இங்கே பாஜக வாங்கிய வாக்குகள் பாமக வாக்குகள் என்று செல்வ பெருந்தகை சொல்ற பிரச்சனையே அதை இக்னோர் இட்டுன்னு, அதாவது அலட்சியப்படுத்தி இருக்கலாம்.
ஏங்க,
அதை விட்டுட்டு அதையே வந்து பேசி பெருசாக்குறது
செல்வ பெருந்தகை வந்து தான் இப்போ பொறுப்பேற்று எதையாவது பேசணுன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. பொறுப்பேற்ற உடனே என்ன பண்ணுவாங்க அதிகாரிகள், உடனே வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர் வந்து இப்போ பொறுப்பேற்றது உடனே அவரோட இதில் ஒரு 10 தொகுதி கூட்டணியில் சேர்ந்து ஜெயிச்சதுனால அவர் பெருசாக ஏதோ சொல்லணும் இல்லையா, ஏதாவது சொல்லணும் இல்லையா, எனக்கும் இது இருக்குன்ட்டுன்னு.
இல்லை. இப்போ 2026 தமிழக அரசியல் களமே வித்தியாசமா இருக்க போகுது.
2026 கண்டிப்பாக அரசியல் வித்தியாசமான களம்.
ஆமா, வித்தியாசமா இருக்கு. புதிய புதிய கட்சிகள் முளைக்க போகிற போது, புதிய புதிய கூட்டணிகள் அமைய போகிறது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இப்ப பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டை எப்படி வைக்க போகிறதுன்னு தெரியல, பாமக தன் நிலைப்பாட்டை என்ன சொல்ல போகிறதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க எல்லாமே ஒவ்வொரு முறையும் வந்து நாம வந்து அடுத்த முறை நாம் ஆட்சி அமைக்க வேண்டும்.
கண்டிப்பா
இப்போ பாஜக எப்படி ஆட்சியை அமைக்குதுன்னு சொல்லுதோ அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் நாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழரும் நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று முந்தாள் வந்து காங்கிரஸ் கட்சியில சலசலப்பு. நீங்க இன்னும் எத்தனை முறை தான் நம்ம அவங்களையே சார்ந்து அரசியல் பண்ணணும்
திமுகவையே சார்ந்து நம்ம அரசியல் பண்ணணுன்றது அவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு போயிட்டு இருக்கு.
போயிட்டு தான் இருக்கு. ஆனா அதே நேரத்தில் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் இவர்களெல்லாம் பெறுவார்களா என்ற கேள்வி கேட்ட சூழல் இருக்கலாம். அவங்களாம் அங்கீகாரம் பெறுகிறார்கள். இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா பாஜக தனித்து நின்று காட்டி இருக்கிறது, பாமக தனித்து நின்று காட்டி இருக்கிறது. தனித்து காட்டி அவர்கள் தங்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தயவுல போயிட்டு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று நாங்கள் அரசியல் அங்கீகாரத்தை பெற்று விட்டோம் சொல்லக்கூடிய கட்சிகளும் இருக்கிறாங்க.
ஏன் இன்னொரு விஷயத்தை நீங்க மறந்துட்டீங்க, திமுக தன்னுடைய வலிமையை இழந்து கொண்டே வருகிறதுன்றது நிறைய பத்திரிகையாளர் போட்டுட்டு இருக்கிறாங்க.
அது நிரூபணம், அது நிரூபணம், அது நிரூபணம்.
திமுகவோட இத்தனாயிரம் ஓட்டு, 33% இருந்த ஓட்டு 26% குறைஞ்சிருக்கு. அந்த ஓட்டு வங்கி வந்து பிஜேபிக்கு வந்திருக்குங்கிறதையும் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறது இந்த கடந்த ஒரு வாரமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இல்ல பல தொகுதிகளில் நீங்க அப்படிதான் பார்க்க முடியும். தருமபுரி தொகுதிகளையும் பார்க்கலாம், விருதுநகர் தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதிகள்லையுமே பார்த்தீங்கன்னா திமுக மைனஸ்ல தான் போயிட்டு இருக்குது. பல இடங்கள்ல மைனஸ் தான் போயிட்டு இருக்குது. அது அதே மாதிரி அதிமுகவே இப்போ ரெண்டாவது இடத்துல, மூணாவது இடத்துல, நாலாவது இடத்துல தள்ளப்பட்ட
3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். 9 தொகுதியில 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
அது அப்போ இவர்கள் வந்து இந்த பிம்பமே என்றது காற்றில படம் வரைஞ்சிருக்கிற கதையாக தான் இருக்கு. திமுக அதிமுக எப்போ வேணுமானாலும் இது கரைந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
கரைந்து போகும் வாய்ப்பு கரைந்து கொண்டுதான் இருக்கிறது, கரைஞ்சிட்டே தான் இருக்கு.
அதை தான் சொல்ல வரேன். இப்ப அந்த சூழ்நிலையில பேசி கெடுத்துடக்கூடாதுன்றதுக்காக தான் பேசுறேன்.
அது மேடம் ஜெயலலிதாக்கு அப்புறம் ஏடிஎம்கே கரைஞ்சிக்கிட்டு தான் வருது.
ம்
கலைஞர் கருணாநிதிக்கு அப்புறம் வந்து டிஎம்கே ரொம்ப கரைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அது அவங்களே கரைச்சிக்கிட்டு வராங்க. இது நம்ம கரைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
மக்களுக்கு அவங்களே அவங்கள யாருன்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வளர்ந்து வந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல நல்ல இதோட வந்துகிட்டு இருக்குன்னு தான் நான் பார்ப்பேன்.
சதவீதங்களில் குறையுதுன்னா அது முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும், ஏதோ ஒரு சில மிஸ்டேக்கில் வரத்தான் செய்யும். அதை அப்படியே நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன் நீங்கள் சீமான் கட்சி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு,
இல்லை, வாக்கை திசை திருப்பி கொண்டு வரக்கூடிய கலையை அவர்கள் அறிந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு
அது கலையா? அது வந்து பெரிய களவாணித்தனம்.
ஆமாம், அது ஒரு கலை தான்.
கலை என்று சொல்றதை விட களவாணித்தனத்தை கற்றுக்கொண்டார்கள் சொல்லுங்க.
கலவா இல்லை இல்லை, நாம் நல்ல வார்த்தையை உபயோகப்படுத்துவோம்.
நீங்க அதை கலையா எடுத்துக்காதீங்க, அதை களவாணித்தனமா நீங்க சொல்லுங்க.
நன்றி, நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கருத்துக்களை.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களோட நான் கலந்து பேசினதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க பெரிய பத்திரிகையாளர், உங்களோட நான் இந்த பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நன்றி, மகிழ்ச்சி.
மிக்க நன்றி.